வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மண். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சொத்திற்கு மூல ஆவணம், அதாவது பேரண்ட் டாக்குமெண்ட் இல்லை, அதே போல் முன் இருந்த பழைய பட்டாவும் இல்லை அப்படின்னு இருக்கும்போது நம்ம அந்த சொத்தை எப்படி நாம் பத்திரத்துறையில் போயிட்டு பதிவுத்துறையில் போட்டு அந்த பத்திரத்தை பதிவு செய்ய முடியும்? இதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கான முழு விளக்கத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களை வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு சொத்துக்கு மூல ஆவணம் சொன்னால் எப்போ வரும்னு சொன்னால், நம்ம யார்கிட்டாவது வாங்குகிறோம், அவங்க வந்து யார், அதாவது நம்ம ஒரு ஓனர்கிட்ட இருந்து நம்ம வாங்குறோம்னு சொன்னால் அவர் என்ன ஆவணம் வச்சுருக்காரோ அந்த ஆவணம் தான் நம்மளுக்கு வந்து பேரண்ட் டாக்குமெண்ட்டாக வரும். அவர் வந்து யாருக்கிட்ட வாங்கியிருக்காரோ அதுதான் அவருக்கு பேரண்ட் டாக்குமெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி லிங்க் வந்து நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இது வந்து பதிவுத்துறையில் பதிவு செஞ்சுருந்தால் பத்திரங்கள் உருவாகிட்டே வந்திருக்கும். அதை நம்ம மூல ஆவணங்கள்னு சொல்லலாம், அதாவது மூல பத்திரங்கள்னு சொல்லலாம். இல்லை பத்திர பத்திரமே இல்லாமல் பட்டா வச்சு தான் ஒருத்தர் அனுபவிச்சுட்டு வரும்போது பத் பட்டா தான் அவருக்கு மூல ஆவணமாக இருக்கும். இப்போ நம்ம அவர்கிட்ட இருந்து வாங்குறதா இருந்தால் அந்த பட்டாவை தான் நம்மளுக்கு மூல ஆவணமாக எடுத்துக்கிட்டு நாம் பத்திரம் பதிவு செய்ய போகணும். ஆனால் இந்த ரெண்டுமே நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த ரெண்டுமே எங்ககிட்ட இல்லை, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது மூல பத்திரமும் இல்லை, அந்த ஏற்கனவே இருந்த ஃபஸ்ட் அந்த பட்டாவும் இல்லை அப்படின்றாரு. பட் அவருக்கு இடம் தெரிஞ்சதுன்னு சொன்னால் அதற்கான மேனுவல் ஈசி, அந்த சர்வே நம்பருடைய மேனுவல் ஈசி நம்மளுக்கு எந்த வருஷத்துலேருந்து போடணும்னு நினைக்கிறோமோ, அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழுலேருந்தே இருக்குது. ஏன்னா பதிவுத்துறை வந்து நம்ம இந்தியாவில் பிரிட்டிஷ் பீரியட்லேருந்தே இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு வேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து நீங்கள் போட்டாலும் சர்வே நம்பர் வச்சு போடணுமா, இல்லை சில வில்லேஜ் வந்து ஜமீன் வில்லேஜாக வரும், அந்த மாதிரி எஸ்எல்ஆர்லேருந்து பைமாஸ் நம்பரை வச்சு அதிலிருந்து பைமாஸ் நம்பரை வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு ஈஸி போடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எழுபத்தி அஞ்சிலிருந்து இப்போதைய வரைக்கும் ஆன்லைனில் வருது. மேனுவல் யூஸ்லேயும் பார்க்கலாம், ஆன்லைன்லேயும் பார்க்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு பதிவு வந்தால், பதிவு இருந்தால் என்ட்ரி போட்டு தருவாங்க. அந்த என்ட்ரியில் இருக்கிற காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் வச்சு அதையே நம்ம காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் ஆன்லைனில் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் எடுத்துக்கலாம், நகல் எடுத்துக்கலாம். இது ஒரு முறை. இன்னொன்று என்ன சொன்னால், பத்திரம் இருந்து தொலைஞ்சிருந்தால் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கலாம். அது வந்து சம்மந்தப்பட்ட காவல்துறையில் சிஎஸ்ஆர் அப்ளை பண்ணி, எஃப்ஐஆர் அப்ளை அப்ளை பண்ணி, இந்த நியூஸ் பேப்பரில் வந்து பப்ளிஷ் பண்ணி இந்த மாதிரி வந்து வாங்கிறது ஒரு முறையாக இருந்தது. ஆனால் இப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால், கோர்ட் வந்து இந்த மாதிரி என்டிசி சர்டிஃபிகேட், அதான் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வாங்க தேவையில்ல, பிஆர் டாக்குமெண்ட்டு ஆல்ரெடி பதிவுத்துறையில் பதிவு செஞ்சுருக்காங்க, அதனால் நீங்கள் அந்த பதிவுத்துறையில் பதிவு செஞ்சுருக்கிற ஆவணங்களே போதுமானது அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எதுலன்னு சொன்னால் ஒரு ரிட் பெட்டிஷன் மூலயமா தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ரிட் பெட்டிஷன் போயிருக்காங்க. அந்த ரிட் பெட்டிஷனில் தான் ஒரு அப்பீல், அதாவது அந்த அப்பீல் நம்பர் சொல்கிறேன் பாருங்கள், W A double one six zero. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு தான். இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் தான் சொல்லியிருக்காங்க, அதாவது பேரண்ட் டாக்குமெண்ட்டுன்றது முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பேரண்ட் டாக்குமெண்ட்டை உங்கள்கிட்ட பதிவு செஞ்சு தானே வச்சுருக்காங்க. அதனால் வந்து போலீஸ்கிட்ட போயிட்டு காவல்துறையில் போயிட்டு அவங்க அப்ளை பண்ணி அதை வாங்குறதுக்குள்ளே டைம் ஆகுதுன்ற ஒரு சுச்சுவேஷனால் இல்லாதப்பட்டவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொன்னால், ஆல்ரெடி உங்கள்கிட்ட பதிவு செஞ்சுருக்கிற டாக்குமெண்ட்டையே நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். வெரிஃபை பண்ணி நீங்கள் பதிவுத்துறையில் பதிவு செய்கிறதுக்கு இதில் என்ன உங்களோட தடை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் வாங்குறவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்கணும். ஏன்னா அந்த டாக்குமெண்ட் உண்மையிலேயே தொலைஞ்சிருக்கா, இல்லை வேறு ஏதாவது டிஸ்பியூட்டில் இருக்கா, அடமானம் போட்டிருக்காங்களா, இல்லை அதை வச்சு ஏதாவது வேறு ஏதாவது ப்ராசஸ் பண்ணியிருக்காங்களான்னு அது பார்த்து வாங்க வேண்டியது வாங்குறவருடைய, எப்படி சொல்கிறது, வாங்குறவருடைய அது சந்தேகங்களாக எழுப்பணும். இந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்க, எப்படி இதா காணாமல் போச்சு, அந்த மாதிரி டவுட்ஸை நீங்கள் கேட்டு அதை கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் பண்ணிட்ட பிறகு தான் அந்த பதிவுத்துறைக்கே நீங்கள் போகணும். அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நான் ஆன்லைனில் கூகுள்லேயே நீங்கள் எடுத்துருக்கலாம், யாரையுமே இதை கேட்க தேவையில்லை. ரிட் பெட்டிஷன் நம்பர் மட்டும் சொல்கிற மாதிரி, ரிட் அப்பீல் அது W A double one six zero. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதனுடைய ரிட் ரிட் அப்பீல் இது. இந்த அப்பீலுடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி நீங்கள் கூகுளில் போயிட்டு தேடுனீங்கன்னா வந்துடும். கனூன்னு சொல்லி அந்த வெப்சைட்டில் வரும். அதுலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். தமிழில் வேணால் தமிழில் டவுன்லோட் பண்ணிக்கலாம், இங்கிலீஷில் வேணால் அந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்னொன்று அந்த பத்திரத்தை பற்றி சொல்லிட்டேன். இப்போ பட்டா இல்லை அப்படின்னும் போது நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னீங்கன்னா, ஆக்சுவலி பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ் வந்து இப்போ எல்லாமே கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன பேப்பர்லெஸ்ன்றதுக்காக நீங்கள் சிட்டா வேணும், அடங்கல் வேணும், பட்டா வேணும் இதுன்னு சொல்லி அவங்களால அந்த பத்திரங்களெல்லாம் திருப்பி அனுப்பக்கூடாது. உங்களுக்கு இடத்துக்கு உண்மையான இடம், உங்களுக்கு பட்டா நம்பர் தெரிஞ்சு பட்டா இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். பட்டா நம்பர் தெரியும் உங்கள்கிட்ட, கா காப்பி மட்டும்தான் இல்லை, ஒரிஜினல் காப்பி மட்டும்தான் இல்லை, அது தொலைஞ்சிச்சுன்னா ப்ராப்ளம். இப்போ எல்லாமே ஆன்லைனில் இருக்குது. சில கிராம நத்தங்கள் மட்டும்தான் இன்னும் சில கிராமத்தில் மட்டும்தான் இன்னும் அப்லோட் பண்ணாமல் இருக்காங்க. மற்றபடி மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு நிறைய வில்லேஜஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கண்டிப்பாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் கம்ப்ளீட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எல்லா கிராமத்துக்கும் நத்தத்துலேருந்து எல்லாமே நீங்கள் வந்து ஆன்லைனில் எடுத்துக்கலாம். அதுதான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் எதையுமே பேப்பர்ஸ் வந்து பேப்பர்லெஸ்ஸாக பண்ணுன்றதுக்காக ஆன்லைனில் நீங்கள் பட்டாலேருந்து அடங்கல் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சிட்டா சாரி அடங்கல் கிடையாது, சிட்டா எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் அவங்கள வந்து பதிவுத்துறையில் பதிவு செய்யலாம். அது டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதாவது சேல் டீடோ செட்டில்மெண்ட்டோ எல்லா டாக்குமெண்ட்டும் அவங்ககிட்ட தான் இருக்குது. அதே போல் இப்போ ஆன்லைனில் வந்து பட்டாவும் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ரெவன்யூ சைடு எல்லா டாக்குமெண்ட்ஸும் பட்டா ஆன்லைனில் வந்துடுது. ஈஸியும் நீங்கள் பார்த்துக்கலாம் எந்த டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, உண்மையான ஓனரான்றதை இப்போ தம்பு இம்ப்ரெஷன் வச்சாவே போதும், ஆதார் கார்டு ரெண்டு வாட்டி வெரிஃபிகேஷன் பண்ணி ஓகே பண்ணுறாங்க. இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து போலியான ஆவணங்களை வந்து இதில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய வகை நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு காப்பி ஆஃப் டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி கோர்ட் ஆர்டரும் போட்டிருக்கு, ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த ஆவணங்கள் வந்து பேப்பர்லெஸ்ஸாக இருக்குன்றது ஆன்லைனில் இருக்கிற ஆவணங்களை நீங்கள் இல்லைன்னு சொல்லி நீங்கள் திருப்பி அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட்டும் அவங்களுக்கு வந்து ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிஓஸ் வேணும்னா நீங்கள் டிஎன் ரெஜினெட் வெப்சைட்டில் போயிட்டு அந்த ஜிஓஸ்ன்னு சொல்லியிருக்கோம், அதில் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து ஏன்னா ஜிஓஸ் பார்க்குறத நான் ஏற்கனவே போன வீடியோவில் போட்டிருப்பேன், அதனால தான் லைட்டாக டச் பண்ணிட்டு போகிறேன். இந்த மாதிரி ஆர்டர்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி ஜிஓஸில் இப்போ எடுத்துக்கோங்க. இப்போது சப்ஸ்கிரைபர் கேட்ட மாதிரி டாக்குமெண்ட்டு மூல ஆவணமும் இல்லை, ரெவன்யூ சைடில் இருக்கிற மூல அதாவது முன் இருந்த பட்டாவும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பட்டா தொலைஞ்சாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இப்போ ஆன்லைனில் எடுத்துக்கலாம். ஒருவேளை முன்னாடி இருந்தவருடைய பேர்லேயே பட்டா இருக்குது அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, அந்த டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் கரெக்டாக வாங்கினீங்கன்னா நீங்கள் நேம் ட்ரா ஃபுல் அதாவது ஃபுல் எக்ஸ்டென்ட் அப்படியே வாங்கினீங்கன்னா அப்படியே நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு போயிடலாம். இல்லை ஃபுல் ஃபுல் எக்ஸ்டென்ட்லேருந்து நான் பாதி வாங்குறேன் இல்லை ஒரு பார்ட் வாங்குறேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அது சப்டிவிஷன் உட்பிரிவுக்கு தான் போகணும். அது வந்து டாக்குமெண்ட் பண்ண பிறகு அந்த ப்ராசஸ் வந்து இ இ சேவை மையத்தில் நம்ம பண்ணிவிட்டு ச சர்வேயரை பார்க்குறதோ வியூவை பார்க்குறதோ அது அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். ஓகேங்களா? ஓகே, இது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய், நன்றி.